அதே மாதிரி இந்த புள்ளையில இருந்து கிரிக்கெட் வந்தது அப்படியா என்ன அப்படியா அவன் சொல்றது வாசம் தான்டா அது மட்டும் கொஞ்சம் நீட்டம் இது கட்டை கொஞ்சம் குட்டை ரெண்டு விளையாட்டு ஒன்னுதாடா கவாஸ்கர் யார் தெரியுமா யாரு எங்க பெரியப்பார் பையன் கருப்பனுங்கிற பேர கவாஸ்கர்னு மாத்திகிட்டு கிரிக்கெட் ஆடுறாரு யா நீ போலையா இது முழுசா கத்துக்க வேணாம்மா கத்துக்கிட்டா நெக்ஸ்ட் கிரிக்கெட் பிளேயர் தான் முத்தலுங்கிற பேர முத்து சர்மான் பேரை மாத்திட்டு இந்தியா ஒரு வழி ஒன்னு இருவே கூட்டிட்டு போனா கவாஸ்கிட்டும் கா டேய் அளக்கிறக்கு ஒரு அளவு இல்ல எங்களை பத்தி கௌரவம் கருவாச்சினா உங்களுக்குலாம் பிடிக்காத

இன்னைக்கு நியாயமா வேதனாயம் வாத்தியார் விட்டு கோழியை தான் திருடுறோம் அவர் வீட்டுல எல்லாமே குஞ்சு கோழியா இருக்குமே ஏன் குஞ்சு நான் பிடிக்காதா கரை இருக்காதே அங்க ஒரு பெரிய ஆம்பளை சேவல இருக்க எனக்கு சாவ கரீனா பார்த்தேன் சரி இன்னைக்கு ஒரு நேரம் சமாளிச்சுக்கலாம் ஏய் திருடி திங்கிறதுல இத்தனை விவகாரங்கள் பாக்குறீங்களா இத போய் திருடுன்னு சொல்லாதீங்கடா தேவைக்கு அதிகமா கோழி வளர்த்தா கிராமம் கட்டு போகும் அதை நம்ம கண்ட்ரோல் பண்ணணும் கவர்மெண்ட்ல குடும்ப கட்டுப்பாடு பண்ற மாதிரி இது கோழி கட்டுப்பாடுறா தினம் முறை வச்சு ஒவ்வொரு வீட்டுல கோழி திருடுறோம் என்னைக்கு எல்லாரும் முறை வச்சு நம்ம உதைக்க போறாங்களோ தெரியல ஏய் இப்படியே நீ ஏடா கோரமா பேசிட்டே இருந்த உன்னையே நாங்க கைமா பண்ணி சாப்டுறோம் என்னடா முட்டாய்க என்னடா இன்னைக்கு யாரடா கோழியை கூ வைக்கிறது நம்ம விஜயன்தா என்னது ஆமா நேத்து ஏமாற முடி வச்சி இன்னைக்கு ஓமரா சரி விடு கவனிக்கிறேன் பாத்தியார் விட்டு கோழி தானே

என்ன கோழி கத்தவே இல்ல இந்த கோழி கத்தாரு பேசுது அதுவும் தூய தமிழ்ல தமிழ் கோழியாத்தோட என்ன சார் கோழி குண்டுக்குள்ள நீங்க இருக்கீங்க போயிருக்கு நான் கூண்டுக்குள்ள இருக்கேன் அப்ப நான் அடே உனக்கு என்ன திமிர் டெய்லி கோளியை நரிதிக்கிட்டு போறீச்சு நரிதிக்கிட்டு போறீச்சுன்னு போய் சொல்லுவேன் நல்ல வேளை அந்த பொண்ணு என்கிட்ட சொல்லிச்சு இல்லைன்னா நான் கூட இந்த கோழியை நரி தான் తిதிப் போரிச்சுன்னு நினைச்சிருப்பேன் இல்ல சார் சத்தியமா நரி கிட்ட இருந்து கோழியை காப்பாத்த தான் வந்தேன் இன்னைக்கு எங்கட்ட இருந்து உன்னை யார் காப்பாத்துறாங்கன்னு பார்க்கறேன் நான் சொல்ற கேளுங்க சார் முடியாது சான போறேன் நல்லது ஏய் ஏமாத்திட்டு போறானு பார்க்கறியா வாடா வா காட்டி கொடுத்துட்டே இல்ல இருونه கவனிச்சுக்கிறேன் டேய் மூடி இருந்தா உடனே தொடர்ந்து பாத்துறியா அடி ராகாயே மோகாயே கோபாயே சரதி கசوري மீனாட்சி தங்கசல் காராயே இண்ணும்родியாக… நன்ற்றாக்கும் notionட்கள். வாざ warmthியில்லவேன். இSIல் பாயை முடிதில்லைவிடு chancellorம் இாதில்லைய artif irritating CAPAK. 處 கி Quantum fårlevelத்திப்定? ட intentions Clement чем வா. நênகி aquesta முடியாது. isiniClass செல்குகி 1953 Dukee Wiombi!

முதல் பந்தியில சாப்பிட்டாங்க இரண்டாவது பந்தியில சாப்பிட்டாங்க மூணாவது பந்தியில சாப்பிட உட்கார்ந்திருக்காங்க அவர் வயசே பாருங்க ஏன் வயிறே அப்படிதாங்க தாங்க நான் முத பந்தியே சாப்பிடல உங்களுக்கு மூணாவது பந்தியா என்னிக்கடா உங்க சிலேபி சத்தியமா நான் சாப்பிடவே இல்லங்க இல்லங்க போய் சொல்றாங்க நல்லாவே சாப்பிட்டாங்க எதே நல்லா சாப்பிட்டாங்களா என்ன இவ வயித்துல அடிக்கறால பின்ன பாயசம் நல்லா இருக்குன்னு ரெண்டு தடவை கேட்டு வாங்கி சாப்பிடல ஆ வா வா நான் பாயசத்தை பார்த்து 10 வருஷம் ஆச்சே என்ன அப்படி அலையறீங்களோ பாத்து பேசு டேய்

இப்பதான் கடைசி போறாங்க அவங்க தான் கடைசி போறாங்க இவன் எந்த பச பிடிக்க போறான் லாஸ்ட் பஸ் இருக்கும் இவன் திருடிட்டான் இந்த வயச திருச்சா

வாடைக்கு விடப்படும் எழுதி போட்டு ஒரு வாரம் ஆச்சு ஒருத்தருமே வீட்டுக்கு வாடகைக்கு வரலையே வாடகைக்கு விடப்படும் கீழே ஒரு பொண்ணு என்ன வாடகைக்கா பார்த்தா தெரியல எப்படி இருக்கு நல்லா இருக்கு பேர் என்ன வெள்ளையம்மா வெள்ளையம்மாவா என்ன கட்டுறீங்க இல்ல கட்டப்பொம்மன் படத்துல வெள்ளையம்மாவுக்கு பக்கத்துல ஒரு மாடு இருக்கும்

அந்த பொண்ணு தினாய் இவரை விளக்க அடிக்கணும் எனக்கு வருமானம் வந்துட்டே இருக்கணும் இவ வருமானம் விளக்கமாத்தல இருக்கு